படப்பை குணா கைது. அவரின் சிசியர்கள் பல பேர் உள்ளார்கள். திமுகவில் ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர் மகன், மகள், இவர்களெல்லாம் சிசியர்களாக இருப்ப இருக்கிறார்கள். இவர்களை ஏன் கைது செய்யவில்லை? பாஜகவை சேர்ந்த பிரபல ரவுடி படப்பை குணா குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். வரவேற்பு. இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை. முதல்வர் அவர்களே, இது வந்து அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை. எப்படி என்றால், ஒரு கொள்ளக்கூட்ட தலைவனை பிடிக்க வேண்டும் என்றால் தலைவன் மட்டும் பிடித்தா போதாது, சுத்தி இருக்கிற சிசியர்களையும் பிடிக்க வேண்டும். அதுதான் முறை. சிசியர்களை விட்டுவிட்டு தலைவனை மட்டும் பிடிப்பது என்பது எந்த சட்டத்திலையும் இடம் இல்லை, அது பொருந்தாது. இவர் எதிர்கட்சி பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவருங்கிற ஒரே காரணத்துக்காக கைது பண்ணியிருக்கீங்க. இப்ப நான் சொல்றேன், உங்க கட்சியில திமுகவில் இருக்கிற ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், தலைவர், தலைவர் பையன், இவங்க தான் குணாவுக்கு அடியாளா இருக்காங்க, சிசியரா. இவங்களை ஏன் கைது பண்ணல? முடியாது. இதையும் செய்யுங்க. சிசியர்கள் யார் யார் கலெக்ஷன் பண்ணி கொடுக்குறாங்கன்னு. படப்பை குணாவை மட்டும் அரெஸ்ட் பண்ணா பத்தாது. செய்தி வெளியிட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த சிசியமார்கள் என்ன வந்து மிரட்டுறானுவ. படப்பை குணா பேர சொல்லி. படப்பை குணா குணாவுக்கு தெரியுமா தெரியாதாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. இது மாதிரி பல பேர் இருக்காங்க. இவங்க மீது எப்ப நடவடிக்கை எடுக்க போறீங்க? போலீஸ் மந்திரியான நீங்க உங்களுக்கு தெரியுமா தெரியாது என்பதை தெளிவுபடுத்துங்க. ஆனா கைது நடவடிக்கை வரவேற்கிறோம். அது எந்த கட்சி ரவுடிகளாக இருந்தாலும் நாங்கள் வரவேற்போம். நன்றி, வணக்கம்.